அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்போ இந்த 12வது நூற்பால அணைந்தோர் அப்படின்னு இருக்காங்களே, இப்போ அணைந்தோர் விளக்கத்தில் அணைந்தோரை பற்றி சொல்லி கொண்டிருக்கும்போது மல வாசனைன்னு சொல்லக்கூடிய இந்த மும்மலங்களின் வாசனை எப்பயாவது எட்டி பார்க்கும். இந்த ஐம்புலன்களால் இருக்கக்கூடிய விஷயங்களை நமக்கு வரும். புதுசு புதுசாக சில ஆசைகள் வரும், சில எண்ணங்கள் வரும். இதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஆமை போல் இருக்கணும் அப்படின்னு. ஆமை நீரில் வாழக்கூடிய ஒரு உயிரினம். நீரில் இருக்கும்போது அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல் ஒரு ஜீவன் நீரில் மூழ்கி இருக்கும்போது, நீரில் மூழ்கி இருக்கும்போது ஆமைக்கு பிரச்சனை இல்லை. ஒரு ஜீவன் நீர் போன்ற ஒன்றில் மூழ்கி இருக்கும்போது அது என்ன? சிவமாக, சிவத்தன்மையாக, எல்லாம் சிவன் என்று யோக நிஷ்டை, ஞான நிஷ்டை என்கின்ற நிஷ்டையில் இருக்கும்போது எந்த பிரச்சனையுமே இல்லை. எப்பெல்லாம் இந்த உலகாயுதம் என்கின்ற சொல்லக்கூடிய இந்த உலக வாழ்வியல் விஷயம் இல்லை, அப்போ ஆமை எப்பெல்லாம் கரைக்கு வருதோ, சில காரண காரியங்களுக்காக அது கரைக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். எப்போல்லாம் ஒரு காரணமாக கரைக்கு வருதோ அப்போ ஆபத்து வந்துடும். அதுக்கு அந்த ஆபத்தை அது கண்டுபிடிச்சதுன்னா 4 காலு தலை 5 சேர்த்து உள்ளே இழுத்துக்கிட்டு ஓடா மாறிடும். அவ்வளோதான். நீ புரட்டி புரட்டி அடித்தாலும் அது ஒன்றும் பண்ண முடியாது. அதுபோல் நாம் இந்த 5 விஷயங்களையும் எப்போல்லாம் உலக வாழ்க்கையில் நாம் மாற்றா மாதிரி தெரியுதோ, கண் காது மூக்குன்னு சொல்கிற விஷயம், ஐம்புலன்களும் இந்திரியங்களும் எதன் காரணமாக எழுந்து இந்த உலக வாசனை நம்மளை பட்டணும்னு முடிவு செய்தாலும் உடனே சுருக்கி கொண்டு இறைவா அப்படின்னு இறைவன் பால் சார்ந்து சகலமும் இறைவன் என்று நாயன்மார்கள் வழியும் சித்தர்கள் வழியிலையும் போயிடணும். அப்போ தான் பரட்டி பரட்டி அடித்தாலும் எதுவும் ஆகாது. அதே சமயம் இந்த அணைந்தோர் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு, இந்த மலம் நீங்காதவங்க இருக்கிறவங்களுக்கு பேர் அல்லாதோர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் இந்த நிலைக்கு வந்துட்டோம் அப்படின்னா இந்த நிலையில் நாம் தொடர்ந்து பயணிக்கிறதுக்காக திரும்ப என்ன செய்யணும்னா இந்த அணைந்தோர் கூட தான் இருக்கணும். அணைந்தோர் அணைந்தோர் கூட பழகிறது ரொம்ப நல்லது. ஒரு முறை சிவத்தன்மையை மாற்றும் நிலையை, சிவத்தன்மையிலேருந்து நம்மளை வெளியே வரைக்கக்கூடிய நிலையில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கூட பழகாமல் இருக்கிறது, ஆமை போல ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்திருக்கிறது, சிவ எண்ணமே வாழ்க்கை என்று இருக்கணும். மாயையில் சிக்காமல் லைட்டாக எட்டி பார்த்தா கூட அவங்க அதை உடனே சிவனே என்று சிவனுக்கிட்ட கொண்டு போய் அடைக்கலம் செய்துறது, முடிந்தவரை அணைந்தோர் கூடயே இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணும். இறை இறைவன் நம்மோடு குருவாக இருந்து வழிநடத்துவதற்கு இந்த விஷயம் ரொம்ப உறுதுணையாக இருக்கும். நாம் நிஷ்டை கைகூடிய நிலை அப்படின்ற ஒரு நிலையை நாம் பார்த்தோம். நிஷ்டை கைகூடணுன்னா ஒன்று யோகம் செஞ்சு 10வது வாசல் ஓப்பன் ஆகி நிஷ்டையில் கைகூடு. முதல்ல இயல்பான ஒரு நிஷ்டை நிலை நமக்கு இருக்கணும். தன்னை மறந்த நிலையில் இறையை நினைத்த நிலையாக இருக்கணும். தன்னை மறந்த நிலையில் புத்தி இல்லாமல் உட்கார்ந்துருக்கிறது நிலை கிடையாது இல்லையா? ஆக நமக்கு ஒரு இயல் நிஷ்டை இந்த இறை புரிதலாலும் இறை உணர்வாலும் மல வாசனைகள் இல்லாமல் ஆன்மாவை அதை சார்ந்து இருக்க வைத்து அந்த நிஷ்டையை நாம் உருவாக்கிட்டோம்னா எந்த யோகம் செய்தாலும் நிஷ்டை ஈஸியாக கைகூடிடும், மனம் செத்துரும் இல்லையா? அந்த நிலைக்கு நாம் பயணிக்கிறதுக்கு முயற்சி சென்றால் இறைவன் குருவாக இருந்து உபதேசிப்பார்ன்றது எல்லா முன்னோர்களுடைய வாக்கு. சிவஞானம் எழுதிய மெய்கண்ட நாயனாரும் அதே சொல்வார், இறைவன் குருவாக இருந்து அடுத்து வழிநடத்து. இது எல்லாத்தையும் கேட்டுட்டீங்க இல்லையா? லைட்டாக எனக்கு தெரியுது தெரியலையா ஏதோ ஒன்று வந்து இஷ்டப்பட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டாக அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி மூவ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நடக்க வேண்டியது ஆட்டோமேட்டிக்காக அவர் குரு அமைச்சு அவர் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குரு விளக்கம் புத்தக விளக்கம்னா அவரே தானே உங்களுக்கு வழி அமைச்சார். சகலர் பிரளயாகலர் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி எதை சார்ந்து யாருக்கு என்ன வழி கொடுக்கணுமோ அவங்க அதை அவங்களுக்கு அந்த வழியை கொடுப்பார். அதன்பால் நாம் தெரிந்து கொள்வோம், நாம் அடுத்த நிலைக்கு போவோம். தொடர்ந்து என்ன சொல்ல வராங்கன்றதை பார்ப்போம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.